இருக்கிறது. ஒரு சில தினங்களாக, சமீப நாட்களாக யமன் தேசத்தில் யமனிலே பணியாற்றி வந்த கேரளாவை சார்ந்த செவிலியர் ஒருவரினுடைய மரண தண்டனை வழக்கு உலக அளவில் பேசுபொருளாக மாறி நிற்கிறது. இந்தியாவைச் சேர்ந்த, கேரளாவைச் சேர்ந்த பெண்மணி அங்கே கொலை குற்றத்தில் ஈடுபட்டு விட்டார் என்பது வழக்கு போடப்பட்டு அந்த வழக்கில் உறுதி செய்யப்பட்டு அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இதை இருவிதமாக பார்ப்பவர்களும் உண்டு, சரிகாணுபவர்களும் உண்டு, இதை நேர்மாறாக கருதுபவர்களும் உண்டு, இவ்வளவு கடுமையான தண்டனையா என்று பேசுபவர்களும் உண்டு. அந்த வகையில் பல முயற்சிகள் செய்யப்பட்டு அந்த தண்டனையை, மரண தண்டனையை தடுப்பதற்காக, நிறுத்தி வைப்பதற்காக பல முயற்சிகள் செய்யப்பட்டு அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்த தருவாயில் கேரளாவை சார்ந்த மர்கசு சகாஃபா என்கிற மிகப்பெரிய கல்வி நிறுவனம் மார்க்க கலாசாலையை ஸ்தாபித்து நிர்வகித்து நடத்தி வரக்கூடிய காந்தபுரம் உஸ்தாத் என்கிற பெயரில் அறியப்படுகிற ஏ பி அபூபக்கர் முஸ்லியார் அவர்கள் ஆன்மீகம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் பன்னாட்டு தொடர்புகளை உடையவர்கள். அந்த வகையில் யமனிலே உள்ள அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு மார்க்கத்திற்கு உட்பட்டு இஸ்லாம் கொலைக்கு கொலை, உயிருக்கு உயிர், உறுப்புகள் பாதிக்கப்பட்டால் அதே போன்று தண்டனையை பிரதியாக தருவது, தண்டனையை சொன்ன அதே மார்க்கம் மன்னிப்பையும் இயம்பி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபமன் உஃபிய லஹு மின் அஹீஹி ஷைஉன் ஃபத்திபாஉன் பில் மஅரூஃப் வ அதாஉன் இலைஹி பி இஹ்சான். கொலை செய்தவர் அவருடைய சகோதரர் அவரை மன்னித்து விட்டால், அல்லாஹ் சொல்லுகிறான், கொலை செய்தவரை அவருடைய சகோதரர் மன்னித்து விட்டால், சகோதரர் என்று யாரை அல்லாஹ் சொல்லுகிறான்? கொல்லப்பட்டவருடைய குடும்பத்தார்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். அவருடைய சகோதரர் அவரை மன்னித்து விட்டால் ஃபத்திபாஉம் பில் மாரூஃப் வ அதாஉன் இலைஹி பி இஹ்சான், தியத்தை, தியத் அபராத தொகை, அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதை இவர்கள் ஒப்படைக்க வேண்டும், எதை விரும்புகிறார்களோ அதை ஒப்படைக்க வேண்டும் என்கிற சட்டத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே தருகிறான். நீங்கள் மன்னிப்பதே சிறந்தது, வான் தாஃபு, நீங்கள் மன்னிப்பதுதான் உங்களுக்கு சிறந்ததாகவும் மகத்தானதாகவும் நன்மைக்குரியதாகவும் இருக்கிறது என்கிற மற்றொரு தரப்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லத்தான் செய்கிறான். அங்கே இருக்கிற அறிஞர்களோடு தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்தார்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி மார்க்கத்திற்கு உட்பட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிப்பதையும் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். அது சார்ந்து அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துமாறு கேரளாவை சார்ந்த மார்க்க அறிஞர் அவர்கள் சொல்ல, இப்போது மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நாளை மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு முன்பாக அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது உலக அளவில் பேசுபொருளாக மாறி நிற்கிறது. இதே போன்ற ஒரு வழக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலும் நடந்திருக்கிறது. கொலை செய்தவர்களுக்கு குற்றவாளிக்கு சார்பாக நின்று அவருக்கு பரிந்துரை செய்வது இது நியாயமானதா என்கிற கோணத்தில் நாம் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு ஒன்று. ருபையா பின்த் நதுர் என்கிற ஒரு பெண்மணி மற்றொரு பெண்மணியினுடைய முற்ப முன்னம் பல்லை உடைத்து விட்டார்கள். ஒரு சண்டையில தகராறு ஏற்பட்டு போக முன்னாடி இருக்கிற அந்த பல் உடைந்து போனது. வழக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு தரப்பையும் விசாரித்து, சாட்சிகளை விசாரித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பு சொன்னார்கள். இதற்கு ஒரே தீர்ப்பு கிசாஸ், பழிக்கு பழி வாங்குவது என்று நபி அவர்கள் தீர்ப்பளித்தார்கள். ஆனால் ருபையா பின்த் நதுர் அவருடைய சகோதரர் அனஸ் இப்னு நதுர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, ருபையாவினுடைய பல்லையா உடைக்கப் போகிறீர்கள்? ருபையாவினுடைய பல்லை உடைப்பதற்காக நீங்கள் உத்தரவிட்டிருக்கிறீர்கள். உங்களை நபியாக அனுப்பினானே அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், ருபையாவினுடைய பல் உடைக்கப்படக்கூடாது என்று சொன்னார்கள். ருபையாவினுடைய பல் உடைக்கப்படக்கூடாது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா அனஸ், யா அனஸ், அனஸே, கிதாபுல்லாஹ் அல் கிசாஸ், அல்லாஹ் இதற்கு வேதத்தில் குர்ஆனிலே சொல்லி இருக்கிற தீர்ப்பு என்பது பழிக்கு பழி வாங்குவதுதான். அது யாராக இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியினுடைய குடும்பத்தார் உறவினர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதுவரையிலும் மன்னிப்பதற்கு தயாராக இல்லாத அவர்கள் கடைசி தருவாயில் அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தப்பட அவர்கள், நாங்கள் மன்னிப்பிற்கு சம்மதிக்கிறோம், தியத்தை நாங்கள் அபராத தொகையை நஷ்ட ஈடை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற முடிவை அவர்கள் தெரிவித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிக்கு பழி வாங்குவதற்கு தீர்ப்பளித்ததற்கு பிறகும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அந்த தீர்ப்பை மாற்றி அமைக்கப்பட்டது. நபி அவர்கள் தீர்ப்பை மாற்றினார்கள். மாற்றும் போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மின் இபாதில்லாஹ், சில மக்கள் இருக்கிறாங்க, லவ் அக்ஸம அலல்லாஹி லஅபர்ரா, அல்லாஹ்வின் மீது அவர்கள் சத்தியம் செய்து ஒன்றை சொன்னால் அல்லாஹ் கூட நிச்சயம் அதை நிறைவேற்றித்தான் தருகிறான் என்று சொன்னார்கள். மக்களில் சில பேர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து அவர்கள் சொன்னால் அல்லாஹ் அந்த சத்தியத்தை காப்பாற்றுகிறான், நிறைவேற்றுகிறான். அல்லாஹ்விடத்தில் அப்படியான நெருக்கத்தை பெற்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஏன்னா அனஸ் இப்னு நழ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நபி அவர்களே உங்களை நபியாக அனுப்பிய அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்கிறேன், ருபையினுடைய பல், என் சகோதரியினுடைய பல் உடைக்கப்படக்கூடாது என்று சொன்னார்கள். அல்லாஹ் அதுவரையிலும் மன்னிப்பிற்கு தலை சாய்க்காத அவர்கள் மறுமுறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட போது அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள், மன்னித்தார்கள். இப்போதும் இந்த வழக்கிலும் அதே முறையைத்தான் கையாளப்பட்டிருக்கிறது. தீர்ப்பளிப்பவர்கள் நீதிபதிகளிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, அது தவறானது, முறை முறையற்றது. இப்போது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதும் கூட கொல்லப்பட்டவர்களினுடைய குடும்பத்தார்களிடத்தில் நீங்கள் விரும்பினால் தியத்தை, நஷ்ட ஈட்டை நீங்கள் பெற்றுக்கொண்டு அவர்களை மன்னிக்கலாம், இல்லையானால் உங்களுடைய முடிவு என்ற பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
முடிவு அவர்களுடைய கையில், அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் மார்க்கம், அதைத்தான் சொல்கிறது. தண்டனை கொடுத்தே தீர வேண்டும் என்று அவர்கள் சொல்லிவிட்டால் இஸ்லாமிய சட்டம் அமலிலே இருக்கிற அந்த நாட்டில் வேறு எந்த வழியும் கிடையாது, அதை நிறைவேற்றியாக வேண்டும். மாறாக மன்னிப்பதற்கு அவர்கள் ஒத்து வருவார்களேயானால் மன்னிப்பை அவர்கள் சமர்ப்பித்து எதை அவர்கள் தியத்தாக சொல்கிறார்களோ, எதை அவர்கள் நஷ்ட ஈடாக சொல்கிறார்களோ அதை கொலை செய்த குற்றவாளியினுடைய தரப்பினர் கொடுத்தே ஆக வேண்டும். இந்த அளவிற்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டிருப்பதற்கு காரணம் குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதற்காகத்தான். குற்றங்களுக்கான தண்டனைகள் இலகுவாக்கப்படுகிற போது, லேசாக்கப்படுகிற போது குற்றங்கள் அதிகரிப்பதை நாம் நாம் வாழுகிற இந்த காலத்தில் நாம் உணர்வுபூர்வமாக, அனுபவபூர்வமாக நாம் பார்க்கிறோம். சமுதாயத்தின் பல சீர்கேடுகள், பல சீர்கேடுகள், பல குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் ஊடகத்தின் வழியாக நாம் அறிய தெரிகிறோம். ஆங்காங்கே நடக்கிற கொலை குற்றங்கள், கொலை முயற்சிகள், இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் சட்டங்கள் கடுமையாக்கப்படாததுதான் காரணம் என்றால் இது மிகையல்ல.